மே 11 ஞாயிற்றுக்கிழமை நரசிம்மர் ஜெயந்தி. அப்படின்னா நரசிம்மர் அவதரிச்ச திருநாள். அதனால உங்க வீட்டு பூஜை அறையில நரசிம்மர் படத்தை தூய்மைப்படுத்தி துளசி மாலை சாத்தி நெய் தீபம் ஏத்தி கல்கண்டு, பானகம், சக்கரை பொங்கல் இது மாதிரி உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் செஞ்சு நரசிம்மருக்கு படைச்சு கும்பிடுங்க. பானகம்னா நரசிம்மருக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால சக்கரை பொங்கல்லாம் செய்ய முடியாதவங்க கூட பானகம் வச்சு நீங்க நரசிம்மர் ஜெயந்தியை கொண்டாடலாம். நரசிம்மர் ஜெயந்தி அன்னைக்கு நரசிம்மரோட மகா மந்திரமான உக்ரம் வீரம் இந்த ஸ்லோகத்தை 108 வாட்டி சொல்லி துளசி இலையால நரசிம்மருக்கு அர்ச்சனை செய்யறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்குமா. மகாவிஷ்ணு மேல பக்த பிரகலாதருக்கு இருந்த தீவிரமான பக்தியும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் தான் மகாவிஷ்ணுவின் அவதாரமான நரசிம்மரோடைய அருள் பிரகலாதருக்கு கிடைச்சது. நரசிம்மரோட அருள் கிடைச்சதால தான் பிரகலாதருக்கு ஏற்பட்ட கஷ்டங்களையும் ஆபத்துகளையும் அவர் தாண்டி வர உதவியா இருந்தது. எல்லோரும் நரசிம்மர் ஜெயந்தி அன்னைக்கு நரசிம்மரை மனசுல நிறுத்தி பக்தி பாவத்தோட வணங்கி நரசிம்மரோட அருளாசியை பெறுவோமா?